வேற கேள்வி. பரிவார தெய்வங்களுக்கு உருவங்கள் இருக்கிறதா? இருக்கிறது. இறைவனை தவிர்த்து அனைத்து தெய்வங்களுக்கும் உருவம் உண்டு. இறைவன் ஒருவன் தான் நிர்குணன், அவனுக்கு மட்டும்தான் ரூப அரூப சொரூப உண்டு. மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் உருவமும் இருக்கு, அருவமும் இருக்கு. சொரூபம்னு ஒரு விஷயம் தனியா இருக்கு. இறைவனை தவிர்த்து இறைவனால் பிரேரிக்கப்பட்ட அத்துணை தெய்வங்களுக்கும் சரீரம் உண்டு. சரீரம்னா உருவம் உண்டு. அதுக்கு அருள் வடிவுன்னு பேரு. என்ன பேரு? என்ன பேரு? அருள் வடிவு அப்படின்னு பேரு. அருளுக்குன்னு ஒரு தனி வடிவம் உண்டு. அது ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா விசேஷ நிலைன்னு பேரு. இப்ப அந்த வெளிச்சத்தை இங்கேருந்து பாக்குறோம். இப்ப நம்ம இங்க இருக்கிறது வெளிச்சம் இருக்கு, தெரியுதா? தெரியுதா தெரியலையா? வெளிச்சம் இருக்கிறது தெரியுது. வெளிச்சம் எப்படி இருக்கும்? யாராவது வரைஞ்சி காட்டுங்க பார்ப்போம். முடியுமா? முடியாது. முடியுமா முடியாதா? முடியாது. இல்லையா? இருக்கு இல்ல? புரியுதா உங்களுக்கு? வித்தியாசம்தான் அது. அது ஒளி போல தென்படும், ஆனா விளக்கலாம் முடியாது, புரிந்து கொள்ளலாம், அவ்வளவுதான். அதுக்கு தான் அது இறை சொரூபத்தோடு ஒட்டி இருக்குது அருளுங்கிறது. அருள் ஆணைன்னு பேர் அதுக்கு. அடுத்தது.